விடிஞ்சிருச்சு போல், எந்திரிப்போம். நம்ம நம்ம ஃபஸ்ட்டு எந்திரிச்சு பாப்பாவை எழுப்பிட்டு, இன்றைக்கி நிறைய நம்மளுக்கு வேலை இருக்குது, எந்திரிப்போம். அம்மா காலெல்லாம் வலிக்குது. சரி, பாப்பா என்ன பண்ணுறா? எப்போ பார்த்தாலும் எங்கே கூப்பிட்டாலும் வரவே மாட்டா. நம்மளை கத்த வச்சுக்கிட்டே இருப்பா. இன்றைக்கி வேகமா போய் எழுப்புவோம். நீ அதுவும் இல்லாமல் நிறைய வேலை இருக்குது நமக்கு. சரி போவோம். பாப்பா பாப்பா எந்திரிம்மா, எந்திரி. இன்னைக்கு நம்ம வெளியே போகணும். வேகமா எந்திரிம்மா, கடைக்கு போகணும் நம்ம.
என்னம்மா என்னம்மா எழுப்பிக்கிட்டே இருக்கீங்க?
அடே எந்திரிம்மா. பாப்
இன்னைக்கு லீவு தானேம்மா, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேம்மா. என்னம்மா சொல்றீங்க? இன்னைக்கு நம்ம எங்கம்மா போறோம்? கடைக்கு போறோமா?
ஆமாம்மா, போய் சீக்கிரம் ரெடி ஆகு. நான் உனக்கு பூஸ்ட்டு போட்டு தரேன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு சாப்பாடு ரெடி பண்ணேன். சாப்பிட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தைக்கு போயிட்டு வருவோம். காய்கறி வீட்டில் ஒன்றுமே இல்லைடா கண்ணா. போய் ரெடி ஆகுறியா? நான் வேலையை பார்க்குறேன். போ போம்மா, போய் வேகமாக சீக்கிரமாக ரெடி ஆகணும். இன்றைக்கும் லேட் ஆக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். போ.
சரிம்மா சரிம்மா, நான் வேகமா ரெடி ஆகுறேம்மா. போலாம்மா நம்ம சந்தைக்கு. நானும் ரெடி ஆகுறேன், நீங்களும் எனக்கு நீங்களும் ரெடி ஆகுங்க வேமா. எங்க அம்மாவை காணா? சரி, நம்ம கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். இந்த ஷோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயா ஜாலி ஜாலி. இந்த ஷோ போட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். எங்க அம்மாவை காணா? சரி, நம்ம வேலையை பார்ப்போம். மெதுவாக போவோம். கிச்சனுக்கு போனால் அம்மா அங்கே பூஸ்ட் இல்லாட்டி ஹார்லிக்ஸ் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எடுத்து எடுத்து சாப்பிடலாம். எங்கே இருக்கு? இங்கே தானே இருக்கும் எப்பயுமே. ஐயோ, என்னமோ சத்தம் கேட்குது. அம்மா வராங்க, ஓடிடலாம். சிச்சோ பார்த்துட போகிறாங்க. டிவி பார்க்கலாம். டிவி பார்க்குற மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம ஆக்டிங்க போடுவோம். ஐயா இந்த ஷோ நல்லா இருக்கு. ஐயா இந்த ஷோ நல்லா இருக்கு.
மாயா மாயா வேமா ரெடி ஆகுமா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இன்னும்? நான் ரெடி ஆகிட்டேன், நீ வரியா வரலையா? நான் உன்னை விட்டுட்டு போக போகிறேன் சந்தைக்கு. அப்புறம் நீ மட்டும் தனியாக இருக்கணும், உனக்கு பயமாக இருக்கும்ல. போ, சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வா.
ஆ சரிங்கம்மா, இதோ வந்துட்டேன். ஒரு நிமிஷம் தான், வாங்க போகலாம். ரெடி ஆயிட்டேன், வாங்க போகலாம்.